Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறேன். இந்த வேர்க்கடலையுடைய அளவு வந்து ஐம்பது கிராமுங்க. இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா செவந்ததும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலே மீத இருக்க எண்ணெயிலே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்க்குறேன். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் தக்காளி பழம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறின வேர்க்கடலை பூண்டு மிளகாவெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்து இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாங்க. இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிருக்கேன் சட்னியோட. இப்போ இதுக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துக்குங்க. இதோட கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிடத்தில் இந்த சட்னி ரெசிபியை செய்து முடிச்சிடலாங்க. டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.